Hi hello Dubai Tamil Thozhan viewers, இந்த வீடியோ வந்து கொஞ்சம் போராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் டைட்டில் பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய வெளிநாட்டு வாழ் தமிழ் மக்களுடைய பொறுப்பு துறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி ஒரு டைட்டில் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். காரணம் வந்து இப்போது ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு மேலே, முப்பது வருஷம் குறைஞ்சது எடுத்துக்கிட்டோம்னா கூட வளைகுடா மோகம் அப்படிங்கிறது நம்ம தமிழ் மக்களிடையே வந்து அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதில் ஒரு சில நல்ல விஷயங்களும் இருக்குது, ஒரு சில கெட்ட விஷயங்களும் இருக்குது. நம்ம சேனலில் வந்து அதிகமாக வந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான் நம்ம பேசியிருக்கோம். சில ஒரு கசப்பான விஷயங்களை வந்து நம்ம பேசித்தான் ஆகணும். அது நம்ம எல்லாருடைய கடமையும் கூட. வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் வந்து நமக்கு அடுத்தாப்புல வரக்கூடிய அடுத்த தலைமுறையினருக்கு வந்து நம்ம தான் வழிகாட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு ஆழமான கருத்தாக இருந்துகிட்ருக்கு. உதாரணத்துக்கு எண்பதுகளில் அமீரகத்துக்கோ அல்லது வேறு வேறு வளைகுடா நாடுகளுக்கோ வேலைக்கு போயிருந்தவங்க போகிறவங்க இருக்கிறவங்கள பற்றி நம்ம விசாரித்து பார்க்கக்குள்ள அவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க, என்ன மாதிரி வேலையில் வந்து முதல்ல அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்கக்குள்ள வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து ஒரு கிளீனராக தான் நான் வந்தேன், அல்லது ஒரு டிரைவராக வந்தேன், அல்லது ஒரு ஆஃபீஸ் பாயாக வந்தேன், அல்லது ஒரு வீட்டு வேலைக்கு நான் வந்தேன். இந்த மாதிரியான ஒரு வேலைவாய்ப்பை தான் வந்து பிரதானமாக கொண்டு நம்மளுடைய ஊர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்களுடைய கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா ஒரு எட்டாவது படிச்சிருப்பாங்க, அது அதிகபட்சமாக பத்தாவது படிச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான படிப்பு வச்சுக்கிட்டு தான் வந்து இங்கே வந்திருக்காங்க. அந்த காலத்துங்களில் சில பேர் வந்து சொந்த திறமையை வச்சு முன்னேறி இன்றைக்கி ஒரு மேனேஜர் லெவலில் இருக்கிறவங்களும் நமக்கு தெரிஞ்சு இன்னும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சி பெரிய பொசிஷனில் சீனியர் லெவலில் இருக்கிறாங்க, அவங்களுடைய சொந்த முயற்சியிலையும் திறமையிலையும் வந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஏன்னா வெளிநாடு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு கனவாகவே இருந்துகிட்ருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா வளைகுடா வளைகுடா நாடுகளில் அமீரகத்தை வந்து ஈஸியாக எல்லாருமே அப்ரோச் பண்ணிடுறாங்க. ஈஸியாக விசிட் விசா கிடைக்குது, அதனால் ஈஸியாக அமீரகத்தை வந்துடுறாங்க. வேலைவாய்ப்பும் நமக்கு நம்ம சேனலில் சொல்கிற மாதிரி தகுதி உள்ள நபர்களுக்கு அது பாட்டுக்கு சராசரியாக வேலைவாய்ப்பு கிடச்சி கொண்டு தான் இருந்துகிட்ருக்கு. கிடைக்கல அப்படின்னு நம்ம வந்து ஒரே அடியாக சொல்ல முடியாது. அதனால் அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ நம்ம வந்து தலைமுறை முன்னேறி வந்திருக்கோம், படிச்சிருக்கோம். அதனால் அட்லீஸ்ட் இப்போ குறைஞ்சது ஊர்லேருந்து இங்கே வரக்கூடிய இப்போ உள்ள தலைமுறைகள் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு பேசிக் அண்டர் கிராஜுவேஷனாச்சும் படிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறது மனசுக்கு ஓரளவுக்கு ஒரு ஆ ஆதரவான ஒரு செய்தியாக இருந்துகிட்டு இருக்கு. கம்பேரிங் டு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுக்கு இப்போ ஓகே. இன்னமும் அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு வருடங்கள் கழித்து பார்த்தோம்னாக்கா இப்போ என்ன வேகத்தில் வந்து இந்த அமீரகமோ அல்லது வளைகுடா நாடுகளோ முன்னேறி இருக்கிறாங்களோ, என்ன மாதிரியான தகுதிகள் வந்து வெளிநாட்டுகிற வெளிநாட்டிலேருந்து வேலை தேடி வரவங்கள்ட்ட எதிர்பார்க்குறாங்களோ, இன்னும் பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு அப்புறம் இதை விட இன்னும் அதிகமான தகுதிகள் திறமைகளை வந்து கேட்பாங்க. அதுலேயும் குறிப்பாக அமீரகம் போன்ற அசுர வேகத்தில் இருக்கக்கூடிய இந்த நாட்டுகள் நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்பெஷல்டு ஸ்கில்லில் நீங்கள் வந்து ரொம்ப மாஸ்டராக இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு அக்கௌண்டன்ட் இருக்கீங்கனாக்கா ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு வந்து உங்களுக்கு ஒரு சீனியர் அக்கௌண்டன்ட் ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவில் உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் ஸ்கில்லும் சரி, உங்களுக்கு அந்த ப்ராக்டிக்கலாக அந்த கோர் ஜாபோட ஸ்கில்லு வந்து உங்களுக்கு அட்லீஸ்ட்டு நல்ல டீப் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும். அரைகுறையாக வந்தாலும் இனிமே உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னாக்கா எல்லாமே வந்து ஆட்டோமேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆட்டோமேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்காச்சும் வந்து உங்களுடைய தகுதியை வளர்த்துக்கணும். அதனால் நம்ம இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய வளைகுடா வாழ் மக்கள் வந்து என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம வெக்கேஷன் போகிறோம் ஊருக்குனாக்கா அந்த ஒரு மாதம் அந்த பீரியடில் வந்து நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, நம்மளுடைய பர்ஃப்யூம் ஸ்மெல்லு, நம்மளுடைய ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸ் இதெல்லாம் பார்க்கக்குள்ளே வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷன்ஸ் வந்து அது மாதிரி ஏமாறுறது கிடையாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப அவேர்னஸாக இருக்கிறாங்க. சோஷியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, இதெல்லாம் வந்து சும்மா பந்தா பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய தலைமுறைகளுக்கு வந்து தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. இதுதான்ப்பா ரியாலிட்டி. ஒரு துபாய்க்குன்னு நீ வேலைக்கு வந்தீங்கன்னாக்கா இப்படி தான் இருக்கும். இந்த சைஸ் ரூமில் நாங்கள் அஞ்சு பேர் இருப்போம், இந்த சைஸ் ரூமில் நாங்கள் பத்து பேர் இருப்போம், பங்க் பெட்டு தான் இருக்கும். ஒரு வேளை தான் ஒரு நாளைக்கு சாப்பாடு ஆக்குவோம். ட்ரெயினில் இங்கேருந்து ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணி போவோம், பஸ்ஸில் இங்கேருந்து ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி போய் தான் என் ஆஃபீஸ்க்கு போகணும். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாகணும், பாத்ரூம் போகிறதுக்கு டைமிங் இருக்குது. இப்படி மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம சொல்லணும். அதிகமாக வந்து நம்ம ஊர்லேருந்து இங்கே வராங்கனாக்கா ஒரு மிட் லெவல் ஜாபில் தான் தேடி வருவாங்க. எடுத்த உடனே ஊர்லேருந்து இங்கே வர்றது வந்து ரொம்ப ஃபியூ, ரொம்ப குறைஞ்ச சதவீத மக்கள் தான் வந்து இந்தியாவில் ப்ளேஸ் ஆகி ஒரு இன்ஜினியராகவோ அல்லது ஒரு மேனேஜராகவோ அல்லது வந்து வேறு ஒரு நிர்வாகிய ரிலேட்டடாக உள்ள ஜாபில் வந்து டேரெக்டாக வந்து பொசிஷனாக வருது. பட் ரொம்ப ரொம்ப மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விசிட்டில் வந்து கடினமான முயற்சி எடுத்து தான் வந்து வேலைகளில் சேர்ந்து படிப்படியாக முன்னேறி வந்துட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் இந்த ஒரு வீடியோ முக்கியமான வீடியோ எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா, நம்மளுடைய கடமை என்ன, நம்மளுடைய பொறுப்பு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து புரிஞ்சு நம்மளுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம வழிகாட்ட வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு அவேர்னஸ் வீடியோ. எப்போவுமே வந்து நம்ம காருக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து போடுறதே வந்து வழக்கமாக வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். சோஷியல் மீடியாவில் இப்போ ரொம்ப ட்ரெண்டில் இருந்துகிட்ருக்கு. எல்லாருமே புர்ஜ் கலீஃபாக்கு மேலாண்டு ஒரு இப்போ செல்ஃபி எடுத்து போடுறது, ஒரு நல்ல ஒரு லக்ஸரி காருக்கு முன்னாடி நின்று செல்ஃபி எடுத்து போடுறது, அல்லது குரூப்பாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சாப்பிட போகல ரெஸ்டாரண்ட்ஸில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ, அதெல்லாம் ஓகே, ஆஸ் யூஷுவல் அதெல்லாம் உள்ளது தான். பட் இந்த காரியங்கள்லாம் வந்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு வந்து அது வந்து பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆழமான ஒரு கருத்தாக இருந்துகிட்ருக்கு. நம்ம வந்து வளைகுடா நாடுகளை பற்றின வீடியோ, அப்புறம் அமீரகத்தை பற்றின வீடியோ, இதை பற்றில உள்ள புரிதல்கள், இங்கே உள்ள வேலைவாய்ப்புகள்லாம் வந்து பற்றி நிறையா பேசிகிட்டு இருக்கிறதுனால ஒரு டார்க் சைடு இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம சொல்லியே தான் ஆகணும். அதனால தான் இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோ நான் ரெடி பண்ணேன். இதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, அந்த காலத்தில் உன்னுடைய அப்பா அம்மார்கள்லாம் வந்து படிச்சுட்டா போய் இவ்வளோ சம்பாரிச்சாங்க, படித்தா அவங்க செஞ்சாங்க, எல்லாம் திறமையில தான் முன்னேறி வந்தாங்கங்கிற மாதிரி ஒரு டாக்லாம் வந்து ஊர் பக்கங்களில் இருக்கக்கூடிய வெளி வளைகுடா நாடுகளே வருமானமாக பிரதான வருமானம் வருமானமாக கொண்டு இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான ஒரு டாக் இருக்கிறதே வந்து நம்ம கேட்க முடியுது. உங்கள் அப்பாலாம் அந்த அப்படியா போனாங்க, உங்கள் அப்பாலாம் போய் கஷ்டப்பட்டு அங்கே போய் உழைச்சி தான் முன்னேறி இந்த பெரிய வீடு கட்டியிருக்காங்க, கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நகை சேர்த்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் பின்னாடி எவ்வளவு வழிகளும் எவ்வளவு ஒரு டார்க்கான ஒரு விஷயங்களும் இருக்குங்கிறது அதுகளுக்கு புரிஞ்சிக்க தெரியாது, ஊரில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து அந்த மாதிரியான ஒரு கஷ்டங்களை தாங்கக்கூடியதுக்கும் அந்த மாதிரியான ஒரு வழிகளை தாங்கி அந்த மாதிரியான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் யாருமே தயாராக இல்லை. தேவையில்லாமல் அந்த மாதிரி ஒரு கற்பனையில் தேவையில்லாமல் அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனை நீங்கள் கொடுத்து இளம் தலைமுறையினரை வந்து இங்கே கொண்டுட்டு வந்து விட்டிங்கனாக்கா ரொம்ப வருத்தப்படுற மாதிரி இருக்கும். அவங்களோட லைஃபும் ஸ்பாயிலாக போகும். தேவையில்லாமல் பணமும் தேவையில்லாத செலவுகளில் போய் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு செலவு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிஜம் என்னவோ இதுதான் நிஜம். விருப்பமாக இருந்தால் வா, அப்படி இல்லைனாக்கா ஊர்லேயே பலவிதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ இருந்துகிட்டு இருக்குது. ஒரு கிராஜுவேஷன் முடிக்கிறாங்க, அது அடிஷ்னலாக ஒரு கோர்ஸ் நாங்கள் லேர்ன் பண்ணுறாங்க, அவங்க லேர்ன் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது ரிலேட்டடான நம்ம ஊர்லேயே பலவிதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. எல்லாமே ஸ்பெஷல் ஸ்கில் இல்லா இல்லாமல் யாருக்குமே கிடையாது, இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அது இங்கேயா இருந்தாலும் சரி, ஊரில் இருந்தாலும் சரி. அதனால் திரும்ப நான் வலியுறுத்துறது வந்து நம்மளுடைய புதிய வரக்கூடிய தலைமுறையினர் வந்து நம்ம உண்மையை சொல்லி நம்ம வழிகாமிச்சு அவங்கள வந்து கரெக்டான முறையில் நம்ம வழி நடத்தி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தலையாய கடமையாக இருந்துகிட்டு இருக்குது. நமக்கும் முன்னோர்கள் நம்மளுடைய தந்தையார்கள்லாம் வந்து இங்கே கஷ்டப்பட்டாங்க, பலவிதமான வியாதிகள்லாம் வந்துச்சு, அதோட ஊரில் வந்து ஒரு வீடு கட்டினாங்க, நகை சேர்த்தாங்க, கல்யாணம் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து ஓல்டு ஸ்டோரியாக ரிப்பீட் ஆகிட்டே இருந்துகிட்ருக்கு. இனியும் தொடர வேணாம். அவங்களுடைய டார்க் சைடு என்னன்னு பாருங்கள், அவங்க இழந்தது எவ்வளவுன்னு பாருங்கள். நிறைய இழந்திருப்பாங்க. தகப்பனுடைய இறப்புக்கு போயிருக்க முடியாது, தாயினுடைய இறப்புக்கு போயிருக்க முடியாது, அவங்களுடைய மகன் மகள்களுடைய திருமணத்திற்கு போயிருக்க முடியாது. ஆனால் வந்து பணம் மாத்திரம் இங்கேருந்து சம்பாரித்து அனு அனுப்பியிருப்பாங்க. இதெல்லாம் இருந்தாலும் கூட அந்த தலைமுறை போன தலைமுறையில் வந்து அடாப்ட் பண்ணி இருந்துட்டாங்க. இந்த தலைமுறையினால் அப்படி இருக்க முடியாது. அதனால் தயவுசெய்து உண்மையான விஷயங்களை வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்து இதுதான் ரியாலிட்டி, இப்படி வந்தீங்கனாக்கா இப்படி இருக்கும், எல்லாரும் ஃபேமிலியோடு இங்கே இருக்க முடியாது, எல்லாரும் வந்து ஃபினான்ஷியலாக வந்து பெரிய கலர்ஃபுல்லாக இங்கே இருக்க முடியாது, எல்லாருக்கும் அவங்கவுங்க தகுதி இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருப்போம். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. இதெல்லாம் வந்து நிறையா நம்மளுடைய குரூப்புகள்லையும் நம்மளுடைய சோஷியல் மீடியா பேஜஸ்லையும் நீங்கள் ஷேர் பண்ணிங்கனாக்கா ரொம்ப உபயோகமாக இருக்கும் வருங்கால தலைமுறையினர்களுக்கு. ஸோ thanks for வாட்சிங் கிஸ்.